வைல்ட் கார்டு என்ட்ரியா நாலு பேர் வந்தாலும் சரிதான், நாற்பது பேர் வந்தாலும் சரிதான், என்னோட ஆட்டத்தை நான் மாத்திக்கவே மாட்டேன். யார் என்ன எப்படி கழுவி ஊத்தினாலுமே பாரு இப்படிதான் அப்படிங்கிற அளவுக்கு பாரு ஒரு கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஆமாங்க, வைல்ட் கார்டு என்ட்ரியா நாலு பேர் வந்தாலும் இந்த சீசனோட பேட்டர்னை மாத்த முடியல அப்படின்னு சொல்லலாம். பாரு அப்படின்னாலே promo, promo அப்படின்னாலே பாரு அப்படிதான் இந்த சீசன் போயிட்டு இருக்குது. அந்த வகையில இன்னைக்கான முதல் ப்ரொமோலையும் பார்வை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற நாலு பேரையுமே கழுவி ஊத்திருக்காங்க. அதுதான் இந்த ப்ரொமோல காட்டியிருக்காங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேற்றுக்கான எபிசோட பொறுத்தவரை பிரஜின் சாண்ட்ரா இந்த ரெண்டு பேருமே தரமா போட்டியாளர்கள் எல்லாரையுமே வச்சு செஞ்சிருந்தாங்க. நம்ம கூட வீடியோல சொல்லியிருப்போம், பிரஜினை பொறுத்தவரை இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு, இவர் இதே மாதிரி கேம் ஆடினா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா திவ்யா கணேஷ் அவங்களோட கேம் பிளே ரொம்பவே வேறையா இருக்குது. அதாவது அவங்களோட டார்கெட் பாரு திவாகர் இந்த ரெண்டு பேரும் மட்டும்தான். அதாவது இந்த ரெண்டு பேரும் வெளியே நெகட்டிவா தெரியுறாங்க, அதனால இவங்களை மட்டுமே போட்டு அடிச்சா போதும், அதுக்கு சப்போர்ட்டா Bigg Boss வீட்டுல இருக்கிற அல்லக்கைகள் எல்லாரையும் நம்ம பக்கம் திருப்புவோம் அப்படிங்கிற மாதிரி பாரு திவாகர் இந்த ரெண்டு பேருக்கு எதிராக அவங்க யார் கூட எல்லாம் சண்டை போட்டிருக்காங்களோ அவங்க கிட்ட எல்லாம் போய் பேசிக்கிட்டு இனிமேல் அவங்க எல்லாம் இப்படிலாம் பண்ணும்போது நீங்க இப்படிலாம் இருக்கக்கூடாது, நம்ம எல்லாருமே சேர்ந்து அவங்கள ஸ்டாப் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு குரூப்பை சேர்க்கறதுக்கு எந்த அளவு முயற்சி பண்ண முடியுமோ அந்த அளவு முயற்சியை திவ்யா நேற்று ராத்திரியே பண்றாங்க. சரி, என்னதான் இருந்தாலும் இன்னைக்கு டாஸ்க் கொடுக்குறாங்களா இல்லைன்னா நாமினேட் பண்றாங்களா அப்படிங்கிறது தெரியல. இந்த இடத்துல லிவிங் ஏரியால போட்டியாளர்கள் எல்லாருமே உட்கார்ந்துருக்காங்க. அந்த இடத்துல பாரு வந்து வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்திருக்கிற நாலு பேருமே கிழிச்சு நட்டிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வை பொறுத்தவரை பிரஜின் சாண்ட்ராக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பிரஜினை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே இப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நமக்கு நிறையவே அட்வைஸ் எல்லாம் பண்ணாரு. அதே நேரத்துல இப்போ அவர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, கொசு அடிக்கிற மாதிரி நம்ம எல்லாரையும் மார்க் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதே மாதிரி திவ்யா கணேஷை பொறுத்தவரை Bigg Boss வீட்டுக்குள்ள வந்த உடனே நீங்க பண்றது எல்லாத்தையும் பார்த்துட்டோம், பார்க்கிற மாதிரியே இல்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் கொடுக்குறாங்க. சரி, நாங்க பண்றது பாக்குற மாதிரி இல்லைன்னு சொல்றதுக்கு நீங்க யாருங்க? எனக்கு தெரியும் இந்த வீட்டுல என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கறதெல்லாம், நீங்க எல்லாம் பேசாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு, அதாவது பொதுவா இந்த சமூகத்துல நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்படி நாலு விதமா பேசுற நாலு பேர் இந்த நாலு பேர்கள் தான் அப்படிங்கிற மாதிரி வைல்ட் கார்டு போட்டியாளர்களை வச்சு தரமா செஞ்சுட்டு இருக்காங்க. இதுதான் இந்த promo. இந்த promo பார்க்கும்போது எப்பா தலைவி எல்லாம் திருத்தவே முடியாதுப்பா, தலைவி கடைசி வரை நான் தான் promo ராணி அப்படிங்கிற அளவுக்கு தான் மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இது மாசுலாம் சொல்றதுக்கு இல்ல, அவங்கள பொறுத்தளவுல நெகட்டிவ் பப்ளிசிட்டி தான் பார்வுக்கு ஸ்டார்டிங்ல இருந்து இப்போ வர பார்வோட பேராவே இருக்குது. அதே ஸ்ட்ராட்டஜியை தான் Bigg Boss வீட்டுக்குள்ளே அவங்க கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன டபுள் ஸ்டாண்ட் எடுக்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு நான் இப்படிதான் அப்படின்னு போனாங்க அப்படின்னா நல்லா இருக்கும். அதாவது யாருக்கிட்ட நல்லா பேசுறாங்களோ அவங்களையே பின்னாடி போய் தப்பா பேசுறது ரொம்பவே தவறான விஷயம். அந்த விஷயத்தை பாரு மாத்திட்டாங்க அப்படின்னா இந்த சீசனோட வில்லி பாரு தான் நூறாவது நாள் வர கண்டிப்பா Vijay Tv அவங்களை கொண்டு வந்துருவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்றுக்கருத்துமே இல்லை. என்னதான் இருந்தாலும் பார்வோட இந்த கமெண்ட்ஸ் எல்லாத்துக்குமே பிரஜின் சாண்ட்ரா இவங்க என்ன பதில் சொல்ல போறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆமாங்க, என்னை பொறுத்தளவுல இந்த சீசனோட நம்பிக்கை நட்சத்திரமா பிரஜின் இருக்கிறாரு. அவர் கேமை சூப்பரா ஆட போறாரா இல்லைன்னா சொதப்ப போறாரா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்து இருந்தா பார்த்தாகணும். என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை வைல்ட் கார்டு என்ட்ரியா வந்த நாலு பேர்ல உங்களுக்கு பிடிச்ச போட்டியாளர் யாரு அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.